எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமதூர் மக்களுக்கு வணக்கம். கவனமாகவும் உஷாராகவும் இருங்கள் உறவுகளே, ஆன்லைன் மோசடி கும்பலிடம். அதற்கு முன்பாக 1941 valimai என்ற யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளே, நண்பர்களே, தங்களின் நண்பர்கள் உறவினருக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்க. புதிதாய் பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நான் பதிவிடும் ஒவ்வொரு பதிவுகளும் நோட்டிஃபிகேஷன். வாங்க பதிவுக்குள் கடந்து செல்வோம். அன்பார்ந்த உறவுகளே, இது முக்கியமான பதிவு. கிட்டத்தட்ட ஆன்லைன் மோசடியில் ஒரு 2,50,000 ரூபாய்க்கு மேலே ஒரே நாளில் இழந்தவர்களோடு எங்களுடைய சொந்தக்காரவங்க, ரிலேட்டிவ், மனதுக்கு வேதனை. நிச்சயமாக இதை நீங்கள் கவனமாக இதை கற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக இதை எல்லோருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், அது நலமாக இருக்கும். ஏனென்றால் நாம் எல்லோருமே ஒரு ஒரு உறவாகத்தான் போய் கொண்டிருப்போம். இந்த காரியங்களில் இரண்டு விதமான காரியங்களை நாம் பார்க்க வேண்டும். இந்த வருடத்தின் கடைசி நாளுக்குள் வந்துவிட்டோம். இந்த சம்பவம் எப்போ நடக்குதுன்னா 4ஆம் தேதி 12ஆம் மாதம் 24 டிசம்பர் மாதத்தில் தான் நடந்தது. ஏன் இவ்வளவு கணிப்பாக சொல்கிறேன் என்றால், நானும் இதில் கொஞ்சம் பணம் அனுப்பியிருக்கிறேன். அதனால் எல்லோருமே ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணுறோம், எல்லா மொபைலுமே யூஸ் பண்ணுறோம். நம்ம ரிலேட்டிவ், நம்ம உறவுகள் எல்லோருமே. ஆனால் சிறுவர் முதல் பெரியவர் யூஸ் பண்ணுறோம், படித்தவர்கள் படிக்காதவர்கள் எல்லாமே. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய இரண்டு விஷயங்கள். ஒன்று, மொபைல் ஃபோன் மட்டுமில்லை, ஆன்லைன் அப்படின்னா இன்றைக்கி லேப்டாப்பில் டெஸ்க்டாப்லேயும் பார்க்கலாம். இரண்டாவது, உங்களுடைய ரிலேட்டிவ், உங்களுடைய சொந்தக்காரங்கள் யார் வேண்டாலும் சரி, பணம் கேட்டால் ஒரு 5000 ரூபாய்க்கு மேலேயோ இல்லை ஒரு 3000 ரூபாய்க்கு மேலேயோ உங்களுடைய நெருங்கிய சொந்தக்காரவங்கள் தனிப்பட்ட முறையில் பணம் கேட்டால் தயவு செய்து அவங்களுடைய பெற்றோர்களை பேசிவிட்டு கொடுங்கள். இல்லாட்டி உங்கள் பெற்றோர்களை அழைத்து வாருங்கள், நான் அவர்களுக்கு தருகிறேன். நிச்சயமாக அவர்களுக்கு அந்த செய்தியை வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, அறிவிச்சிருங்க. உங்கள் பாப்பா இல்லாட்டி உங்கள் பையன் இவ்வளோ பணம் கேட்குறான், ஏண்டா அவங்க வந்து என்ன அந்த சூழ்நிலை நான் கருத்துக்குள்ளே வாரேன். அவங்க அந்த டயத்தில் என்ன செய்கிறேன்ட்டு அவங்களுக்கே தெரியலை. பொய் சொல்கிறதுக்கு ஆரம்பித்து விடுவார்கள். எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், என் ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடெண்ட்டு, ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி பணம் கேட்பார்கள். அதனால் இந்த இரண்டு விஷயங்களை நாம் இதில் பார்க்க வேண்டும் கட்டாயமாக. சரி, இந்த சம்பவம் எப்போ நடக்குதுன்னா உஷாராக இருங்கள். ஏண்டா எங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு நடந்த சம்பவத்தை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அவங்க டெலகிராமை பார்த்துட்ருக்காங்க. டெலிகிராம் ஆப்பில் மீஷோ இருக்கிற அந்த லோகோ போல் வேறு கலரில் ஒரு லோகோ வருது. அந்த லோகோவை லைட்டாக டச் பண்ணி பார்க்குறாங்க. அதில் என்ன சொல்லுதுண்டா, 500 ரூபாய் கொடுத்தால் 800 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும் என்று வருகிறது. உடனடியாக அந்த கல்லூரி மாணவி உடனடியாக அந்த இதுக்கு அப்ளை பண்ணுறாங்க. அவங்க ஃபஸ்ட்டு பேமெண்ட்டை எப்படி வாங்குறாங்கன்னா, பேங்க் அக்கௌண்ட்டில் கேட்கல, QR கோடு அனுப்புகிறாங்க. அப்போ இவங்க ஒரு 500 சென்ட் பண்ணுறாங்க. சென்ட்டு பண்ண உடனே இதில் ரொம்ப கவனமாக கேளுங்கள், அவங்களுக்கு 800 ரூபாய் கிரெடிட் ஆகுது. அந்த 800 ரூபா கிரெடிட் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா, அவங்க பேரில் 800 ரூபா கிரெடிட் அந்த கிரெடிட்டான அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ஃபஸ்ட்டே சென்ட்டு பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடுறாங்க, அனுப்பிடுறாங்க. உங்களுக்கான 800 ரூபாய் நாங்கள் அனுப்பிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறாங்க அந்த UPI ஐடியில் காமிச்சு. அப்போ அந்த இதை பார்த்துட்டு அவங்க போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. இதுதான் கவனமாக அவங்க ஏமாந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம். ஸ்க்ரீன்ஷாட்டில் போட்டாங்க, அதனால் கிடைக்கும் அப்படின்ட்டு போய் செக் பண்ணுறாங்க. அவங்க அக்கௌண்ட்டில் 800 ரூபாய் கிரெடிட் ஆயிடுச்சு. அப்போ இவங்க 500 ரூபாய் அனுப்பிச்சதுக்கு அவங்க 300 ரூபாய் சேர்த்து அனுப்பி வைத்து விட்டார்கள். அப்பொழுது அனுப்பி வைத்தோடனே நீங்கள் எங்களோடு பேசிட்டு நீங்கள் அடுத்தபடியாக நீங்கள் எங்களோடு என்ன பண்ணலாம், இந்த விளையாட்டை நீங்கள் இதில் தொடரலாம் என்று அதுக்கு அடுத்த அமௌண்ட்டுகள் ஒரு 2500 ரூபா 3000 ரூபா இப்படிமா அது பண்ணுறாங்க. அப்போ இவங்கள் அந்த இடத்துல அந்த பணம் நமக்கு கிடைத்திருச்சுன்னு உடனே ஒரு ஃபோன் வருது. என்ன ஃபோன் வருதுன்னா, அழகாக ஒரு பெண்ணின் குரலிலிருந்து வருகிறது. எப்படி இருக்கீங்க மேம் விசாரிக்கிறாங்க. அவங்க நம்மகிட்ட விசாரிக்கிறாங்க, என்ன படிக்கிறீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க, அப்படின்னு சொல்லும்போது நம்ம எந்த அளவுக்கு பேசணும், அவங்க பதுமையாக அழகாக ரொம்ப ஜெனியூவாக பேசுகிறாங்க. அந்த பேசினவங்க பேர் வந்து அனுசையா. அவங்க சொன்னது அண்ட் அதெல்லாம் நான் எடுத்து பார்த்தேன். அப்போ அவங்க பேசுகிறாங்க அன்பா, அப்படியா நம்ம என்ன படிச்சிருக்கோம்னு சொல்கிறோமோ அதுக்கு தகுந்தாது போல் அவங்க தன்னை மாற்றிக்கொள்கிறார்கள். நான் இந்த ட்ரேடிங் தான் படித்தேன், என்னுடைய ரிலேட்டிவ் இதை படித்தாங்க, ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் முடித்தேன், நான் இதை பார்ட் டைமாக இந்த ஜாப் பார்த்துட்ருக்கேன், எனக்கு இன்னொரு டக்கம் இல்லை இன்கம் வருது, இதுலேயும் நிறையா இன்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை அவங்களுக்கு உள்ளாக ஆழ்த்தி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள், ஒரு நட்பு வட்டாரத்துக்குள் அவங்களோடு பேசி வந்து விடுகிறார்கள். அப்போ நட்பு வட்டாரத்துக்குள் வந்து அவங்களை முழுமையாக நம்புகிற அளவுக்கு இவர்களுடைய பேச்சு இருக்கிறது. அதை நம்பி இந்த மாணவி முதலாவது பணம் ஒரு 25,000 ரூபாய் அனுப்ப சொல்கிறாங்க. 25,000 ரூபாய் இந்த பெண்ணிடம் இல்லை. ஆனால் இவளுக்கு அநேக நண்பர்கள், உறவினர்கள் உண்டு. அப்போ உடனடியாக காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஃபோன் பண்ணி எனக்கு பணம் அனுப்பிச்சி விடுன்னு சொல்லிட்டு பர்சனலாக பணம் அனுப்பிச்சு இவங்களை என்ன பண்ணுறாங்க, அவங்க செகண்ட் டைம் ஒரு QR கோடு அனுப்புகிறாங்க. அந்த QR கோடுக்கு அனுப்புகிறாங்க. அனுப்பின உடனே அவங்க 25,000 ரூபாய் அனுப்புனதுக்கு அதுக்கும் அதிகமான பணம் இவங்களுக்கு சென்ட் ஆக மாட்டா. ஒரு ஸ்க்ரீன்ஷாட், அந்த முதவே சொன்னேன் பார்த்தியா, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அவங்க அனுப்பிச்சிடறாங்க. அப்போ இவங்க ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தோன்னே உடனடியாக உள்ளே போயிட்டு, இன்னும் பணம் வரலையோ, ஐயோ சாரி மேம், நீங்கள் இவ்வளோ பணம் போட்டால் தான் நீங்கள் எடுக்க முடியும், அந்த செக்கும் ஆன்லைன் ப்ராசஸில் வெயிட்டிங்கில் இருக்கே, நீங்கள் இவ்வளோ பணம் போட்டுன்றாங்க. இந்த கல்லூரி மாணவி அதை நம்பி ஒரே QR கோடுக்கு இவங்க முழு பணமும் செலுத்த முடியவில்லை. அப்பொழுது உங்களுடைய நண்பர்கள் யாராவது அவங்க அக்கௌண்ட்லேருந்து இந்த QR கோடுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். இந்த மாணவி அதை நம்பி அவங்க ரிலேட்டிவ்கிட்ட போயிட்டு ஒரு 50,000 ரூபா வாங்குறாங்க. 50,000 ரூபா வாங்கி 50,000 ரூபாயில் நீங்கள் எனக்கு அனுப்ப வேண்டாம், நான் ஒரு QR கோடு அனுப்புகிறேன், அந்த QR கோடுக்கு நீங்கள் அனுப்புங்க அப்படின்றாங்க. அவங்களும் அவங்க அனுப்பிவிட்ட QR கோடு போயிடுறாங்க. அப்போ அவங்களுடைய ரிலேட்டிவ்லேருந்து இன்னொருத்தன் இன்னொரு 50,000 ரூபாய் அனுப்புகிறாங்க. அவங்களும் இன்னொரு ரிலேட்டிவ்கிட்டேருந்து கேட்டு, இந்த எனக்கு என்கிட்ட என் அக்கௌண்ட்டுக்கு போடாத, இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு 25 15 போட்டு விடு அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் இப்படிமா போட்டு கிட்டத்தட்ட 2.5 லட்ச ரூபா அந்த பெண்மணி இழந்து விட்டார். உடனடியாக அந்த பெண் அப்பொழுதுதான் சுதாரிக்கிறார்.
என்ன என் அக்கௌண்ட்டில் பணம் வந்துருட்டீங்க, இன்னும் வரலையே வரலையேன்ட்டு அப்போ தான் அவளுக்கு வருது. அவங்க கண்டினியூவாக பேசுகிறாங்க, வாட்ஸ்அப்பில் வந்துடுறாங்க, மேம் வந்துரு மேம், இதோ உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டோம் நாங்கள், என்ன அப்படிலாம் இல்லை மேம், உங்கள் இதில் எடுக்கணும்டா இவ்வளவு கிரெடிட் பண்ணணும், இவ்வளவு பண்ணால் தான் வர முடியும் அப்படின்னு இவள் பல பேருக்கு அந்த கியூஆர் கோடை ரிலேட்டிவ்கிட்ட யார்கிட்ட பணம் கேட்டாங்களோ அங்கே எல்லாம் இந்த கியூஆர் கோடை அனுப்புகிறாள். அவங்க சரி இவளுடைய கியூஆர் கோடு தான் என்று சொல்லி அந்த மாணவி அனுப்பின கியூஆர் கோடுக்குள்ளே பணம் போட்டு விட்டாங்க. இப்போ நடந்தது என்னென்றால், இவள் திடீரென்று என்னென்ன பணம் வரலண்டு ரொம்ப ஃபீலிங்குள் வந்து விடுகிறாள். அப்போ உடனடியாக எனக்கு ஃபோன் வருது, நான் ஒரு ஆன்லைனில் ஏமாந்துட்டேன் அப்படின்ட்டு. ஆன்லைனில் ஏமாந்துட்டியா என்ன அப்படின்ட்டு பல வகையில் நான் சிந்தித்து அது போகும்போது கிட்டத்தட்ட அவங்க அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து பார்க்குறப்ப ரொம்ப மனவேதனை. ஆனால் இதில் நடந்த சம்பவம் என்னென்னா, இந்த பெண் கேட்க கேட்க அவங்க ரிலேட்டிவ், அவங்களுடைய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருமே பணம் அனுப்புனது தான். ஒரு நிமிடம் அவங்க ரிலேட்டிவ் 50,000 ரூபாய் கொடுத்தவங்க, சரிப்பா இருப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. இல்லை அவங்க அம்மா அப்பா அவங்களுடைய நம்பர் அவங்ககிட்ட இருக்குது, அவங்க என்ன பண்ணல, எப்பா உன் பொண்ணு இவ்வளோ பணம் கேட்குறா, நீ நேரில் வந்து வாங்கிட்டு போ அப்படின்ட்டு என்ன பண்ணல, சொல்லலை. இப்படி யாருமே சொல்லலை. அதனால தான் நான் ஆரம்பத்தில் முதலாவது நான் சொன்னது போல், யாராவது உங்களுக்கு 3000 ரூபாயோ இல்லை 5000 ரூபாய்க்கு மேலே உங்கள் ரிலேட்டிவ் யார் வந்து பணம் கேட்டாலும் அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கு தெரிவிங்க, இவ்வளோ பணம் வந்து கேட்குறா அப்படின்ட்டு. என்றால் ஒருத்தவங்க பணம் கேட்குறாங்கன்னா அவங்க பெற்றோர்களுக்கு நிச்சயமாக அதை நம்ம தெரிவிக்க வேண்டிய கடமையாக இருக்கிறது. உங்களுக்கும் யாராவது தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் திடீரென்று கியூஆர் கோடு அனுப்பி எனக்கு இவ்வளோ பணம் அனுப்பிவிடு, எனக்கு எமர்ஜென்சின்னு சொன்னால் நிச்சயமாக கவனமாக இருக்க வேண்டும். அந்த கியூஆர் கோடில் அந்த கியூஆர் கோடை யார் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புனது, யாரோட கியூஆர் கோடு, உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பருக்கு வேண்டாம் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய இடத்துல வந்து சிடிஎம்ஐ இருக்குது, இல்லாட்டி பேங்க் அருகில் இருக்குது. ஃபஸ்ட்டு அவங்க அக்கௌண்ட்டில் போடுங்க. கியூஆர் கோடுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது கொஞ்சம் கவனமாக இருந்து பண்ணுங்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு 50,000 ரூபாய் 60,000 ரூபாய் அப்படின்னு கேட்குறாங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அவங்க சுதாரித்து அதை நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவங்க எல்லார்ட்டையும் அதை கொடுத்துட்டு இந்த கியூஆர் கோடுக்கு அனுப்ப மாட்டேன், அக்கௌண்ட் நம்பருக்கு வேண்டாம் அனுப்புகிறேன் அப்படின்னு அவங்க அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்புங்க.
அவங்க பேங்க்கில் போய் டெபாசிட் பண்ணுங்க. இதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏண்டா இதில் சில பேர் ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சின்னு கூட சொல்லலாம். அதனால் அவங்க பேரண்ட்ஸ் தெரிவித்து அதை தெளிவுபடுத்தி கொண்டு இது உண்மைதானா அப்படின்ட்டு தெளிவுபடுத்தி விட்டுட்டு நீங்கள் பணத்தை அனுப்புவது நல்லது. ஏண்டா கிட்டத்தட்ட 11:30 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ண இந்த கேம் சாயந்தரம் 6 மணிக்குள்ளே மட்டும் 2,50,000 ரூபாய்க்கு மேலே லாஸ் ஆயிடுச்சு. இந்த வீடியோ, இந்த பதிவு நம்முடைய உறவுக்காரங்களை யாராவது பாதிக்கப்படாமல் இருக்க தடுக்கலாம். அதனால் உங்க யார் அதிகமாக பணம் கேட்டால் அவங்க பேரண்ட்ஸுக்கு, பெற்றோருக்கு நிச்சயமாக அதை செலுத்துங்க. உங்கள் பணம், உங்கள் பையன், உங்கள் பொண்ணு இவ்வளோ பணம் கேட்குறா, நான் கொடுக்கட்டுமா வேணாமா, காலேஜுன்றா, எமர்ஜென்சின்றா, ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறான், எதுக்காக அப்படின்ட்டு நிச்சயமாக தெரிவிங்க. ஆனால் இந்த மாணவி கேட்டபோது அந்த கேட்டவங்க அனைவருமே அவங்க எந்த கொஸ்டினுமே கேட்கவே இல்லை, உடனடியாக கொடுத்துட்டாங்க. அந்த மாணவி பேச்சுலர், எப்படி கொடுத்தாங்க? ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. அதற்கு பின்பாக நாங்கள் சைபர் கிரைமில் போய் புகார் பண்ணோம். அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உறவினருக்கு நிச்சயமாக பகிருங்க. இனி வருகிற புது வருடத்தில் யாரும் ஏமாறாமல் இருப்போம். ஆன்லைன் என்று சொன்னால் டெலகிராமில் வாரது மட்டுமல்ல, ஃபேஸ்புக்கில் லிங்க் வரலாம், இன்ஸ்டாகிராமில் வரலாம், வாட்ஸ்அப்பில் வரலாம், டெலிகிராம், இப்படி பல இதில் லிங்க் வரலாம். அன்பான வார்த்தைகள், ஆசையான வார்த்தைகளை கூறி முதல் டைம் நிச்சயமாக உங்களுக்கு கிரெடிட் பண்ணிடுவாங்க. உங்களோட அன்போடு பேசி நல்ல நட்பு உறவுகளை அவங்களை ஏற்படுத்தி, அந்த பெண்கள் அதிகமாக இப்போ பெண்கள் இதில் ஈடுபடுறாங்க அந்த குரலில். அது பெண்ணின் உண்மையான குரலா, இல்லை பெண்மணியான குரலா, இல்லை பெண்ணுக்கு போல் இன்னொரு ஆள் பேசுகிறாங்களான்னு தெரியல. அவ்வளோ மெளிமையான குரல் அவங்க வாய் வச்சுருந்தாங்க. அதை நான் கேட்டு பார்த்தேன். அதனால் கவனமாக இருங்கள். இது எல்லோருக்கும் நிச்சயமாக ஷேர் பண்ணுங்கள். அநேருக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். இந்த புது வருடத்தில் யாரும் இந்த கும்பலில் சிக்கிக்கொள்ளாதவருக்கு காப்பாற்ற இது ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கும். வாழ்க வளமுடன்.